அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. ஷார்ட் நியூஸ் வழங்கும் the winner season four நிகழ்ச்சியூடாக இன்றைய தினத்தில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைய தினத்தில் வந்திருக்கக்கூடிய போட்டியாளர் குருநாகல பரகாதினியை சேர்ந்த உஸ்ரி அமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம்.
வின்னர் நிகழ்ச்சிக்கு கலந்து கொண்டிருக்கீங்க, எப்படி?
அல்ஹம்துலில்லாஹ், சந்தோஷம். நாளாக ட்ரை பண்ணினது இன்றைக்கு சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு, மகிழ்ச்சி அடைகிறேன்.
சரி, ஹுஸ்ரி அமீன் எப்படி நம்முடன் விளையாடுகின்றார் என்பதை பார்ப்போம் சிறிய இடைவேளைக்கு. Welcome back to the show the winner, திறமைக்கே முதலிடம். இன்று நம்முடன் போட்டியிடுவதற்காக பரகாதனியை சேர்ந்த உஸ்ரி அமீன் நம்முடன் இணைந்திருக்கின்றார். நிகழ்ச்சி ஆரம்பிப்பதற்கு முன்னாடி உங்களை பற்றிய ஒரு சீர அறிமுகம்.
எனது பெயர் ஹுஸ்ரி அமீன். நான் குருநாகல் மாவட்டத்தில் பரகஹதனிலிருந்து வந்திருக்கிறேன். நான் தற்போது பரகஹதெனிய தேசிய பாடசாலையில் ஒரு ஆசிரியராக கடமையாற்றுகின்றேன். அதே நேரம் அல் குர்ஆன் மத்ரஸா ஒன்றையும் நான் ஆஃப் டே ஸ்கூல் நடத்தி வருகிறேன்.
சரி, நிகழ்ச்சியை துவங்குவதற்கு முன்னாடி நிகழ்ச்சியை பற்றிய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்களை பார்த்துக்கொள்வோம். பதினைந்து கேள்விகள் கேட்கப்படும். பதினைந்து கேள்விகளுக்கும் நீங்கள் சரியாக பதில் சொன்னால் ஐம்பதாயிரம் ரூபாயும், ஐந்து கேள்விகளுக்கு சரியாக பதில் சொன்னால் ஐந்தாயிரம் ரூபாயும், பத்து கேள்விகளுக்கு சரியாக பதில் சொன்னால் பதினைந்தாயிரம் ரூபாயும் உங்களுடைய கையில் ஃபிக்ஸ் மணியாக கிடைக்கும். இந்த பதினைந்து கேள்விகளுக்கும் பதில் சொல்வதற்கு உங்களுக்கு இரண்டு லைஃப் லைன் ஆப்ஷன்ஸ்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. ஒன்று கால் ஃப்ரெண்ட் மற்றும் ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஆப்ஷன். உங்களுக்கு பதில் தெரியாவிட்டால் உங்களுடைய நண்பர் ஒருவருக்கு கால் செய்து கால் ஃப்ரெண்ட் ஆப்ஷன் மூலமாக உங்களுக்கு ஹெல்ப்பை கேட்டுக்கொள்ள முடியும். இல்லாவிட்டால் கம்ப்யூட்டர் இடத்தில் ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஆப்ஷன் மூலமாக உங்களுக்கு ஹெல்ப்பை கேட்டுக்கொள்ள முடியும். இரண்டு தவறான பதில்களை கம்ப்யூட்டர் அகற்றி உங்களுக்கு இரண்டு பதில்களை தந்து கம்ப்யூட்டர் ஹெல்ப் செய்யும். அதேபோல் பத்தாவது கேள்விக்கு பிறகு உங்களுக்கு வாக் அவே என்ற ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கொள்ள முடியும். உங்களுக்கு பதில் தெரியாவிட்டால், பதிலில் சந்தேகம் ஏற்பட்டால் உங்களுக்கு பதிலை லொக் செய்வதற்கு முன்னாடி நீங்கள் வாக் அவே ஆப்ஷனை சூஸ் பண்ணால் உங்களுடைய கையில் எந்த அமௌண்ட் இருக்குதோ அது உங்களுடைய கையில் பணப்பரிசாக கிடைக்கும். இல்லாவிட்டால் கீழே உள்ள ஃபிக்ஸ் பண்ணி தான் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இது இதுதான் இந்த போட்டியுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்கள். சரி, நிகழ்ச்சி ஆரம்பிக்கலாமா? ஆரம்பிக்கலாம். சரி, உங்களுக்கான முதல் கேள்வி இதோ உங்களுடைய கம்ப்யூட்டர் ஸ்கிரீனில். அரஃபா பேருரை ஹிஜ்ரி எத்தனையாம் ஆண்டு நடைபெற்றது? ஏ ஹிஜ்ரி எட்டு, பி ஹிஜ்ரி ஒன்பது, சி ஹிஜ்ரி பத்து, டி ஹிஜ்ரி பதினொன்று.
பி ஹிஜ்ரி ஒன்பது.
கன்ஃபார்மா? லொக் செய்யலாமா?
அரஃபா பேருரை
அரஃபா பேருரை
ஹிஜ்ரி பத்தாம் ஆண்டு நடைபெற்றது.
லொக் செய்யலாம்.
ஆம்.
Computer lock the answer C ஹிஜ்ரி பத்து. அரஃபா பேருரை. அரஃபா பேருரைண்டா?
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதி ஹஜ் செஞ்சாங்க. அது ஹிஜ்ரி பத்தில் நடக்குது. பதினொன்று வஃபாத் ஆகிறாங்க. அரஃபா பேருரையில் சில முக்கியமான நிகழ்வுகளை சஹாபாக்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட சஹாபாக்கள் அதில் கலந்து கொண்டாங்க. அதில் உருக்கமான சில விஷயங்களை நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு எடுத்துரைத்தாங்க. அதில் வட்டி, தொழுகை விஷயம் சம்பந்தமான விஷயங்கள்.
சார், உங்களுடைய ஆன்சர் சரியா பிழையா என்பதை பார்ப்போம். Computer reveal the answer please. நீங்கள் சொன்ன பதில் சரியான பதில். ஹிஜ்ரி பத்தாம் ஆண்டு தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசி ஹஜ் அவர்களுடைய ஹஜ்ஜை செய்கின்றார்கள். அந்த ஹஜ்ஜின் போது நடக்கக்கூடிய அரஃபாவில் நடக்கக்கூடிய அந்த உரையை தான் அரஃபா பேருரை என்று சொல்லி அழைக்கப்படும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய இறுதி தருணம் இதுதான் என்பதை உணர்ந்து மறுபடியும் இதே மாதிரி ஒரு கூட்டத்தை நான் சந்திப்பேனா என்ற அந்த சந்தேகத்தில் மரணத்தை நெருங்கிவிட்டார்கள் என்கின்ற அறிகுறி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தெரிந்துவிட்டது. இதே மாதிரி ஒரு கூட்டத்தை சந்திப்பேனா என்ற சந்தேகத்தில் உரை நிகழ்த்துகின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக வாழ்ந்த அந்த இருபத்தி மூன்று ஆண்டு காலத்தில் எதையெல்லாம் மக்களுக்கு பிரச்சாரம் செய்தார்களோ அதை எல்லாத்தையும் எடுத்து ரத்தின சுருக்கமாக சுருக்கி சொல்லக்கூடிய செய்தியை பார்க்க முடிகின்றது. அதே போல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த முஸ்லிம் இஸ்லாமிய சமுதாயத்துக்கு மிக முக்கியமான ஒரு கட்டளை விடுக்கின்றார்கள். என்னன்னு சொன்னால், நம்ம வரலாறுல நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னாடி பல நபிமார்கள் வந்திருக்கிறாங்க. நன்மையை ஏவி தீமையை தடுக்கின்ற பணி வந்து நபிமார்கள் தான் செய்வார்கள். அல்லாஹ் ரப்பல் ஒரு நபி அனுப்புவான், அவர் தான் வந்து நன்மையை ஏவி தீமையை தடுப்பார். பிரச்சாரத்தை செய்து விட்டு அந்த நபி மௌத்தா போனால் சொன்னால் அல்லாஹ் என்ன செய்வான்னு சொன்னால் இன்னொரு நபி அனுப்பிடுவான். பிரச்சாரம் செய்யறதுக்கு இன்னொரு நபி வந்துடுவார். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சமுதாயத்துக்கு வந்து இது மாறிட்டு, ஏன்னா ரசூலுல்லாஹ்வுக்கு பிறகு வேறு நபி வர மாட்டாங்க. அப்போ ரசூலுல்லாஹ்வுக்கு பிறகு இந்த நன்மையை தீமையை தடுக்கிற பணியை வந்து அல்லாஹ் என்ன செய்யறான்னு சொன்னால் முஸ்லீம்ட கையிலே தந்துட்டான். அந்த நபிமார்கள் செய்த அந்த மகத்தான பணியை நாம் அனைவரும் செய்ய வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நேரத்தில் அந்த உரையில சொல்கின்றார்கள். நபிகளார் சொல்கின்றார்கள், பல்லி ஒன்னி வலவாயா, என்னிடத்திலிருந்து ஒரு செய்தி கேள்விப்பட்டாலும் நீங்கள் என்ன செய்யுங்க, அதை மக்களுக்கு எத்தி வையுங்கள். நம்ம ஏதாவது ஒரு ஹதீஸை கற்றுக்கொண்டிருப்போம், ஏதாவது ஒரு குர்ஆன் வசனம் தெரியாமல் யாருமே இருக்க மாட்டாங்க, பொய் சொல்லக்கூடாது என்பதே எல்லாருக்கும் தெரியும். அப்ப இந்த தெரிஞ்சதை நாம் என்ன செய்யணும்னு சொன்னால் மக்களுக்கு எத்தி வைக்க வேண்டும் என்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசியாக நமக்கு செஞ்ச வசியத்தது. இயலுமான அளவுக்கு நம்முடைய சகோதரர்களுக்கு, நம்முடைய அண்டை வீட்டார்களுக்கு, நம்முடைய உறவுகளுக்கு உறவுகளுக்கு நாம் எதை கற்றிருக்கின்றோமோ இதை கற்றுக் கொடுக்க வேண்டிய ஒரு பணி நம்முடைய தலையில சுமத்தப்பட்டிருக்கின்றது என்பதை நாங்கள் கவனித்துக் கொள்ள வேண்டும். இதை சொல்றதுக்கு ஏழு வருஷம் பத்து வருஷம் படிச்சிருக்கணும், மத்ரஸா போயிட்டு இருக்கணும், பெரிய ஒரு ஆலிமா இருக்கணும், ஷேக்கா இருக்கணும், இப்படி இருக்கக்கூடியவங்க மட்டும்தான் இஸ்லாத்தை சொல்ல முடியும் என்ற ஒரு தவறான ஒரு சிந்தனை நம்முடைய மக்கள் மத்தியில் இருக்குது. ஆனால் நபிகளார் சொல்லுகின்றார்கள், என்னிடத்திலிருந்து ஒரு செய்தியை நீங்கள் கேள்விப்பட்டாலும் மக்களுக்கு எத்தி வைக்க வேண்டும்.
இருக்குது.
நீங்க அதுக்கு ஷேகா இருக்க தேவையில்லை, நீங்க பெரிய ஏழு வருஷம் படிச்சிருக்க தேவையில்லை, பத்து வருஷம் படிச்சு இருக்க தேவையில்லை. இயலுமான அளவுக்கு நாங்கள் இஸ்லாத்தை மக்களுக்கு எடுத்துரைக்க வேண்டும். சரி, முதல் கேள்விக்கு சரியாக பதில் சொல்லியிருக்கிறீங்க, ஆயிரம் ரூபாய் பணப்பரிசை வென்றிருக்கிறீங்க. இரண்டாவது கேள்வி ரெண்டாயிரம் ரூபாய்க்கான கேள்வி இதோ உங்களுடைய கம்ப்யூட்டர் ஸ்கிரீன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வேதத்துடன் சேர்த்து எதை அருளியதாக இறைவன் கூறுகின்றான்? ஏ அறிவை, பி ஞானத்தை, சி மறைவான ஆற்றலை, டி மீள்திறனை.
பி ஞானம்.
பி ஞானத்தை லொக் செய்யலாம்.
ஆம்,
கம்ப்யூட்டர் லொக் the answer B ஞானத்தை. நபிகளாருக்கு வேதத்துடன் சேர்த்து ஞானத்தை தான் அல்லாஹ் வழங்கியிருக்கிறானா?
hadees என்று ஞானம் இமாம் ஷாஃபி அவர்கள் சொல்கிறாங்க.
கன்ஃபார்மாக சொல்கிறீங்க.
ஆம்,
ம் ஞானம்னு சொன்னால்
ஞானம்னு சொன்னால் அவர்கள் சொல் செயல் அங்கீகாரமோட அந்த விஷயத்தை அல்லாஹு தாலா இன்ஹு இல்லா வஹி யூஹாண்ட குர்ஆன் வசனத்தினூடாக நபி சொல்கிற எல்லா விடயமும் அது ஒரு இதாக சொல்லப்படுகின்றது.
ம்
அதனால்
சரி, அப்போ நீங்கள் சொல்கிறீங்க ஞானத்தை தான் அல்லாஹ் வந்து வேதத்துடன் சேர்த்து நபிகளாருக்கு வழங்கியிருக்கின்றான் என்று சொல்கிறீங்க. அப்போ உங்களுடைய ஆன்சர் சரியா பிழையா என்பதை பார்ப்போம். Computer reveal the answer please. நீங்கள் சொன்ன பதில் சரியான பதில். திருமறையில் அல்லாஹ் பல்வேறு இடங்கள்ல அல்லாஹ் சொல்கிறான், இந்த நபிகள் நபி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வேதத்துடன் சேர்த்து ஞானத்தை கற்றுக் கொடுத்திருக்கின்றேன். இவர் வந்து ஞானத்தை வேதத்துடன் சேர்த்து உங்களுக்கு ஞானத்தை கற்றுக் கொடுப்பார் என்று சொல்லி அல்லாஹ் ரப்பல் திருமறையில் சொல்லி காட்டுறான். வேதம்னு சொன்னால் நமக்கு தெரியும் குர்ஆன், அல்லாஹ்வுடைய வஹிகள், அல்லாஹ் அல்லாஹ்வுடைய சட்டங்கள் குர்ஆன். இப்போ ஞானம்னு சொன்னால் நபிகளாருக்கு வந்து பிரத்யேகமாக அல்லாஹ் இன்னொரு ஞானத்தையும் கொடுப்பான்.
நபி ஸல்லல்லாஹு
அல்லாஹ் தொழு என்று சொல்லி சொல்லுவான். அந்த தொழுவை எப்படி இருக்கணுன்றது குர்ஆனில் இருக்காது. நீங்கள் இப்படி தான் தொழணும், இது தான் குர்ஆன், இந்த தொழுகையில் சஜதால இதை தான் நீங்கள் ஓதணும், ருக்குவில் இதை தான் நீங்கள் சொல்லணுன்றதை குர்ஆனில் நமக்கு பார்க்க முடியாது. இதே ஒரு ஞானமாக அல்லாஹ் என்ன செஞ்சிருப்பான், கொடுத்திருப்பான். இப்படித்தான் நீங்கள் தொழ வேண்டும், இந்த தொழுகையில் இதை தான் நீங்கள் கூற வேண்டும் என்பதை ஒரு பிரத்யேகமான ஒரு ஞானத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கின்றான் என்பதை திருமறை பல்வேறு வசனங்கள் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இந்த தூதருக்கு வந்து நான் வேதத்துடன் ஞானத்தை கற்றுக் கொடுத்திருக்கின்றேன், இந்த தூதர் உங்களுக்கு வந்திருக்கின்றார், வேதத்தையும் ஞானத்தையும் கற்றுக் கொடுப்பதற்காக வந்திருக்கின்றார் என்பதெல்லாம் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வேதத்துடன் சேர்த்து ஞானத்தையும் நான் இந்த முகமது கொடுத்திருக்கிறேன் என்பதை அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்போ குர்ஆனுடன் சேர்த்து ஹதீஸும் நமக்கு மிக முக்கியம். நம்ம குர்ஆனை நம்முடைய வாழ்க்கையில் நாம் செய்யக்கூடிய அனைத்து செயல்களும் இஸ்லாம் அமல்களாக இருந்தால் அது குர்ஆன்லையும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த சொல் செயல் அங்கீகாரம் இதில் வந்து இருக்க வேண்டும்.
ஸல்லல்லாஹு
இதில் இருந்தால் தான் அல்லாஹ் அங்கீகரிப்பான். சிலர் வந்து என்ன செய்கின்றார்னு சொன்னால் குர்ஆன் மட்டும் போதும் என்ற ஒரு அடிப்படையில் இருக்கின்றார்கள். ஆனால் ஒரு ஞானத்தையும் வேதத்துடன் சேர்த்து ஞானத்தையும் கொடுத்திருக்கிறேன், இதுவும் இஸ்லாம் தான், இதுவும் அல்லாஹ்விடத்திலிருந்து வந்ததுதான். அப்போ அது வந்து நபிகளாருடைய சொல் செயல் அங்கீகாரம் நமக்கு மிக முக்கியம் என்பதை நமக்கு பார்க்க முடிகின்றது. அப்போ குர்ஆனையும் ஹதீஸையும் நம்முடைய வாழ்க்கையில பின்பற்ற வேண்டும். அது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய ஒரு ஞானம் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். சரி, இரண்டு கேள்விகளுக்கு சரியாக பதில் சொல்லியிருக்கிறீங்க, ரெண்டாயிரம் ரூபாய் பணப்பரிசை பெற்றிருக்கிறீங்க. இன்னும் மூன்று கேள்விகளுக்கு சரியாக பதில் சொன்னால் ஐந்தாயிரம் ரூபாய் ஃபிக்ஸ் மணி உங்களுடைய கையில் கிடைக்கும். இன்னும் இரண்டு லைஃப் லைன் ஆப்ஷன்ஸ்கள் உங்களோட கையில் இருக்குது. சரி, மூன்றாவது கேள்வி மூவாயிரம் ரூபாய்க்கான கேள்வி. இதோ உங்களுடைய கம்ப்யூட்டர் ஸ்கிரீன். ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் மூசா அலைஹிஸ்ஸலாமின் எந்த வழி சகோதரன்? ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் மூசா அலைஹிஸ்ஸலாமின் எந்த வழி சகோதரன்? ஏ ஒரே தாயின் பிள்ளைகள், பி தாயின் சகோதரியின் பிள்ளைகள், சி தந்தையின் சகோதரியின் பிள்ளைகள், டி தந்தையின் இரு மனைவியின் பிள்ளைகள்.
ஏ ஒரே தாயின் பிள்ளைகள்.
ஏ ஒரே தாயின் பிள்ளைகள். லொக் செய்யலாமா?
ஆ
Computer lock the answer A ஒரே தாயின் பிள்ளைகள். கன்ஃபார்மாக சொல்கிறீங்களா? ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் மூசா அலைஹிஸ்ஸலாம் ஒரே தாயின் பிள்ளைகள் தாண்டி எப்படி சொல்கிறீங்க?
ஆ ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த தௌராத் வேதம் கிடைச்ச நேரத்தில் எனது சகோதரன் ஹாரூனையும் எனக்கு ஹெல்ப் பார்த்தாங்கண்டு அல்லா அல்லாட்ட அவங்க கேட்குறாங்க.
ம் ம்
அதனால் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூசா அலைஹிஸ்ஸலாத்து சகோதரன் என்றதை
சகோதரன் தான். அந்த சகோதரன் ஒரே தாயின் சகோதரன், பிள்ளைகள் தான் சொல்கிறீங்க, கன்ஃபார்ம்.
ஒரே தாய், ஓ
ஸோ உங்களுடைய ஆன்சர் சரியா பிழையா என்பதை பார்ப்போம். Computer will answer please. நீங்கள் சொன்ன பதில் சரியான பதில். மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு வந்து ஹாரூன் அலைஹிஸ்ஸலாமும் அல்லாஹ் துணையாக அனுப்புகின்றான். ஃபிரௌனிடத்தில் சென்று அங்கே இறைவனை பற்றி சொல்லி அடிமையாக்கப்பட்டிருந்த இஸ்ரேலர்களை மீட்டுக்கொண்டு மூசா அலைஹிஸ்ஸலாம் வருகின்றார்கள். வந்த பிறகு வந்து அவர்களுக்கு வேதம் கொடுப்பதற்காக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வேத ஏட்டை கொடுப்பதற்காக கூப்பிடுகின்றான். மூசா அலைஹிஸ்ஸலாம் சென்று வருகின்ற நேரத்தில் இங்கே சாமிர் என்ன செய்கிறான், ஒரு சிலையை வந்து இதாகி உருக்கி ஒரு சிலை காளை கன்றை வந்து உருக்குறான், இதை செய்கிறான்.
சிலை வந்து தங்கத்தினால சேர்த்து
அது வந்து சத்தம் போடுது. அப்புறம் எல்லாம் வந்து அதை கடவுள்னு நினைக்கிறாங்க. அந்த நேரத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாம் வருகின்றார். வந்த உடனே கோவப்படுறார்.
கோபப்படுறான்.
கோவப்பட்ட பிறகு ஹாரூன் அலைஹிஸ்ஸலாமோட தாடியை பிடிச்சி கேட்குறாரு, என்ன இதை பார்த்துக்கொண்டு என்ன செஞ்சேன்னு கேட்குற நேரத்தில் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அந்த நேரத்தில் சொல்றாரு, என்னுடைய தாயின் மகனே, என்னை இப்படி அவமானப்படுத்திடாத, இவங்களோட முன்னாடி இவங்க வந்து என்னை பலகீனமாக கருதிட்டாங்க, என்னை நீ இப்படி செஞ்சு அவமானப்படுத்திடாதன்னு கேட்குறாரு. அந்த சொல்கிற நேரத்தில் திருமறையில் சொல்லி காட்டுறான், ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் எதை எந்த வார்த்தை யூஸ் பண்ணியிருக்கிறான்னு சொன்னால், என்னுடைய தாயின் மகனே. அப்போ ஒரே தாயுடைய பிள்ளைகள் என்பதை நமக்கு கவனித்துக் கொள்ள முடியும். அதே போல் இதில் இன்னொன்று நமக்கு ஒரு டவுட்டாக வரலாம். ஏன்னா ஃபிரௌன் இஸ்ரேல் பிள்ளைகளை, ஆண் பிள்ளைகளை கொன்றான்.
ஒன்று
அப்போ ஹாரூன் அலைஹிஸ்ஸலாமையும் கொல்லலை. ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் ஒரு ஆண் பிள்ளை தான், அதுவும் வந்து மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய சகோதரன் தான். ஏன் கொல்லலை என்ற ஒரு டவுட் வரலாம். இதை நாம் எப்படி விளங்கணும்னு சொன்னால், ஏதாவது ஒரு வருஷத்துல இருக்கக்கூடிய பிள்ளை கொண்டிருக்கிறான் ஃபிரௌன் என்றால் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாமும் உசுரோட தான் இருந்துக்கிறான், ஹாரூன் அலைஹிஸ்ஸலாமும் கொண்டு இல்லை.
இந்த வருஷத்துக்குள்ள பிறகு அந்த சகோதரர்
அதே போல் அடிமையாக்கப்பட்ட இஸ்ரேலர்களையும் ஆண்கள் இருக்கிறாங்க. அப்போ எல்லா ஆண் பிள்ளைகளையும் கொண்டிருக்கிறான்னு சொன்னால் எல்லாத்தையும் கொண்டில்லை, ஏதோ ஒரு காலகட்டத்தில் அவன் இந்த காலகட்டத்தில் பிள்ளைகளை மட்டும்தான் அவன் கொண்டிருக்கிறான் என்பதை நமக்கு விளங்கிக் கொள்ள முடியுது. அதற்கு பல பேர் வியாக்கியானம் கொடுக்குற நேரத்தில், தஃசீர்கள் கொடுக்குற நேரத்தில் எப்படி கொடுக்குறாங்கன்னு சொன்னால், ஃபிரௌனிடத்துல ஒரு ஜோசியக்காரன் சொல்றான், இந்த வருஷத்துல பிறக்கக்கூடிய பிள்ளை உனைய வந்து மிஞ்ச போகுதுன்னு சொல்லி இப்படி சில பேர் கொடுக்குறாங்க.
இருக்கலாம்.
இதுக்கு குர்ஆன்லையும் ஹதீஸ்லையும் எந்தவித ஆதாரமும் இல்லை. இப்படி ஜோசியக்காரன் தான் சொல்றான் என்றதற்கு எந்தவித ஆதாரமும் இல்லை. முந்தைய வேதங்கள்ல பின்னாடி வரக்கூடிய நபிமார்களை பற்றி அல்லாஹ் அறிவிப்பான். இப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி பைபிள்ல தெளிவாகவே இருக்கும். இந்த இடத்துல இருந்து ஒரு இறை தூதர் தீர்க்கதரிசி வந்து தோன்ற போகின்றார் என்பது பைபிள் சொல்லும். அதுபோல் பல பல வேதங்கள் நபிகளாரை பற்றி சொல்லியிருக்குது. முந்தைய வேதங்கள்ல பிந்தி வரக்கூடிய தூதர்களை பற்றி சொல்லப்பட்டு இருக்கின்றது. அப்ப இதே போல் ஃபிரௌனுடைய காலத்துல இருந்த அந்த வேதத்தில் வேதத்தில் கூட மூசா அலைஹிஸ்ஸலாமை பற்றி சொல்லப்பட்டு இருக்கும். ஒரு யூகமாக நம்ம அப்படி எடுத்துக்கொள்ளலாம். ஏன்னா ஒரு ஜோசியக்காரனுக்கு மறைவானாற்றல் எப்படி வந்திருக்கும், வந்திருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை, அவனுக்கு எப்படி தெரிய போகுது? அப்ப ஏதோ இந்த வேதத்தை வைத்து தான் இவன் அறிந்து கொண்டிருக்கின்றான், இந்த காலகட்டத்தில் தீர்க்கதரிசி ஒருத்தர் வரப்போறார் என்பதை அறிந்து கொண்டிருக்கின்றான் என்பதை அப்படித்தான் நம்ம எடுத்துக்கொள்ள முடியும். இது குர்ஆன்லையும் ஹதீஸ்லையும் இல்லை. ஆனா இது தான் வந்து ஒரு ஈமானை பாதுகாத்துக் கொள்ள விதத்துல, இஸ்லாம் சொல்லக்கூடிய விதத்துல ஒரு மறைவானாற்றல் ஜோசியக்காரனுக்கு கொடுக்கிறதை விட வேதம் மூலமாக அறிந்திருப்பான் என்பதை நமக்கு உணர்ந்து கொள்ள முடியும். சரி, மூன்று கேள்விகளுக்கு சரியாக பதில் சொல்லியிருக்கிறீங்க. மூவாயிரம் ரூபாய் பணப்பரிசை பெற்றிருக்கிறீங்க. நான்காவது கேள்வி நாலாயிரம் ரூபாய்க்கான கேள்வி இதோ உங்களுடைய கம்ப்யூட்டர் ஸ்கிரீன். உஹது போரின் போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது அம்புக்கூட்டிலிருந்து எந்த நபித்தோழருக்கு அம்புகளை உருவி கொடுத்து கொண்டிருந்தார்கள்? உஹது போரின் போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது அம்புக்கூட்டிலிருந்து எந்த நபித்தோழருக்கு அம்புகளை உருவி கொடுத்து கொண்டிருந்தார்கள்? ஏ அபு உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், பி சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், சி அபு தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், ஜி ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்.
பி சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு
பி சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு லொக் செய்யலாமா?
Okay sir, computer lock the answer B Saad ibn Abi Waqqas ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். கன்ஃபார்மாக சொல்கிறீங்களா? ஓது போரின் போது சாத் இப்னு அபி வக்காஸ் தான் கொடுத்துருப்பாங்க.
ஆம்
சரி, ஓது போர், ஓது போரை பற்றி படிச்சிருக்கிறீங்களா?
ஆம் இது ஹிஜ்ரி மூன்றாம் ஆண்டு நடைபெற்ற ஒரு யுத்தம்.
ம்
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அதாவது வந்து கட்டளையை சஹாபாக்கள் மீறுறாங்க.
ம்
இதனால் அல்லாஹு தாலா அவர்களுக்கு ஒரு சிறிய தோல்வி அதில் கொடுக்குறான். ஹாலித் பின் வலீத் தலைமையில் ஒரு படை, அதாவது வந்து ஒரு கட்பாறை மேலால் வந்து அவங்கள தாக்குறாங்க.
எதிரி படையிலேருந்து.
எதிர்ப்படை தாக்கி அதில் அதிகமான சஹாபாக்கள் அதில் ஷஹீதாக்கப்படுறாங்க. இந்த யுத்தத்தில் போரின் போது அம்பு கொட்டியிருந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அம்புகளை எறிந்து கொடுத்தவர் சஅத் இப்னு அபி வக்காஸ்.
சரி, உங்களுடைய ஆன்சர் சரியா பிழையா என்பதை பார்ப்போம். Computer will answer please. நீங்கள் சொன்ன பதில் சரியான பதில். சாது சாது பின் அபி வக்காஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அம்புகளை எடுத்துக்கொண்டு கொடுத்து கொண்டிருப்பார்கள். என்னால் சாது பின் அபி வக்காஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அம்பை எய்வதில் நல்ல திறமசாலியாக இருப்பார். ஓது போர் வெற்றிக்கு ஒரு காரணமாக இருப்பார். நல்ல ஒரு திறமையாக சாது பின் அபி வக்காஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அம்பைந்து கொண்டிருப்பார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் என்ன செய்வாங்கன்னு சொன்னால் சாது பின் அபி வக்காஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அம்பு எடுத்து கொடுத்து கொண்டிருப்பாங்க, ஊக்குவித்துக் கொண்டிருப்பாங்க. எந்த அளவுக்கு ஊக்குவிப்பாங்கன்னு சொன்னால், என்னுடைய தாயும் தந்தையும் வந்து உங்களுக்கு அர்ப்பணமாகட்டும் இப்படி சொல்லி சொல்லி என்ன அந்த சஹாபாக்கள் அந்த காலத்தில் அரபியருடைய வழக்கம் இருக்குது. அலி ரலியல்லாஹு அவங்க சொல்கிறாங்க, ரசூல் இந்த வார்த்தை என்னுடைய தாயும் தந்தையும் உங்களுக்கு அர்ப்பணிக்கட்டும் என்கின்ற வார்த்தை சாத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தவிர வேறு யாருக்கும் சொன்னதாக நான் கேள்விப்பட்டதில்லை, அவர் கேள்விப்பட்டதில்லைன்னு சொல்லி சொல்லுகின்ற அளவுக்கு ரசூல்லா என்ன செய்வாங்கன்னு சொன்னால் சாத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஊக்குவித்து கொண்டே இருப்பாங்க. அந்த அளவுக்கு திறமை என்ன செய்வார்னு சொன்னால் சாத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஓது போர்க்களத்தில் அம்பைந்து கொண்டிருப்பார் என்கின்ற வரலாறு நமக்கு பார்க்க முடிகின்றது. சரி, அப்போ நான்கு கேள்விகளுக்கு சரியாக பதில் சொல்லியிருக்கிறீங்க. நாலாயிரம் ரூபாய் பணப்பரிசை வென்றிருக்கிறீங்க. இன்னும் ஒரு கேள்விக்கு சரியாக பதில் சொன்னால் ஐந்தாயிரம் ரூபாய் ஃபிக்ஸ் மணி உங்களுடைய கையில் கிடைக்கும். ரெண்டு லைஃப் ஆப்ஷன்கள் உங்களுடைய கையில் இருக்குது. சரி, ஐந்தாவது கேள்வி, ஐந்தாயிரம் ரூபாய்க்கான கேள்வி இதோ உங்களுடைய கம்ப்யூட்டர் ஸ்கிரீன். உமர் அலியின் ஆட்சி காலத்தில் ஜோர்டான் பகுதியில் கொலோரா பிளேக் நோயின் காரணத்தினால் மரணித்த நபித்தோழர் யார்? ஏ அபு உபைதா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள், பி சஅத் இப்னு அபி வக்காஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள், சி அபு தல்லா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள், டி ஜாபிர் இப்னு அப்துல்லா அப்துல்லா ரபி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள். தேவைப்பட்ட லைஃப் லைன் ஆப்ஷன் யூஸ் பண்ணிக்கொள்ள முடியும். ஃபிஃப்டி ஃபிஃப்டி மட்டும் குவாலிஃபை உங்களோட கையில் இருக்குது.
ஏ அபு உபைதா ரலியல்லாஹு அன்ஹு.
ஏ அபு உபைதா ரதியல்லாஹு அன்ஹு லாக் செய்யலாமா? Confirm. Complete lock the answer A Abu Ubaida ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள். இரண்டாவது கலீஃபா உமர் அலி அவனுடைய ஆட்சி காலம். அந்த காலத்தில் ஜோர்டான் பகுதிக்கு வந்து கோலரா நோய், பிளேக் நோய் வருது. அந்த நேரத்தில் வந்து அபு உபைதா ரலியல்லாஹு அவர்கள் தான் அந்த நோயினால் மரணிக்கிறாங்கன்னு சொல்லி லொக் செஞ்சுருக்கிறீங்க.
உமர் ரலியல்லாஹு அன்ஹு காலத்தில் இந்த கொலரா நோய் பரவிக்குன்னு சொன்ன நேரத்தில் அவங்க திரும்புகிறாங்க.
ம்
இப்போ அந்த நேரத்தில் யாரோ கேட்குறாங்க ஒரு நபித்தோழர், இந்த ஒரு கதிர்லேருந்து இன்னொரு கதிருக்கு போகிறோம்ன்ற சம்பவம் இல்லை இதெல்லாம் வருது.
ம்
அந்த சம்பவத்தின் போது இவங்க உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்.
கொலரா நோயினால் தான்.
அவங்கள தான் நோய்வாய்ப்படுதுன்னு சொல்லி சொல்கிறீங்க. சரி, உங்களுடைய ஆன்சர் சரியா பிழை என்பதை பார்ப்போம் சிறிய இடைவேளைக்கு பிறகு. Welcome back to the show the winner, திறமைக்கே முதலிடம். இன்று நம்முடன் பரகாதேனையை சேர்ந்த உஸ்ரி அமீன் அழகான முறையில் போட்டியிட்டுக் கொண்டிருக்கின்றார். நான்கு கேள்விகளுக்கு சரியாக பதில் சொல்லி ஐந்தாவது ஐந்தாவது கேள்விக்கு பதிலை சொல்லி அது சரியா பிழை என்பதை பார்ப்பதற்காக வெயிட் செஞ்சு கொண்டு இருக்கிறீங்க. சரி, உங்களுடைய பதில் சரியா பிழையா என்பதை பார்ப்பதற்கு முன்னாடி பாடசாலை ஆசிரியராக பணியாற்றுகின்றீர்கள்.
ஆ.
உங்களுடைய அந்த அனுபவம், பாடசாலை அனுபவம், அது எப்படி?
நான் பாடசாலையில் இஸ்லாம் பாடம் செய்வதோடு பகுதி நேர கிளாஸஸ் மௌலவல் மாணவர்களுக்கு செய்கிறேன்.
ம்
மஷால்லான்னு சொல்லி ஒவ்வொரு வருடமும் திறமை சித்திகளை நிறைய மாணவர்கள் பெறுகிறாங்க.
ம்
அது என் வழிகாட்டல், அல்லாஹ்வோட உதவியால் என்னுடைய வழிகாட்டலோடு மாணவர்களுடைய திறமையும் இருக்கின்றது. சென்ற ஆண்டில் கூட கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு பேர் ஏ சித்தி பெற்றாங்க. இனி அது ஒரு பெரிய ஒரு சந்தோஷம்.
அதான் நாளை மறுமையின் மரணத்துக்கு பிறகும் உங்களுக்கு நன்மையை தரக்கூடிய கல்வியை நீங்களும் கற்று பிறருக்கு கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறீங்க. அதேபோல் உங்களுடைய மாணவர்களும் நல்ல வழியில் சென்று கொண்டிருக்கின்றார்கள் என்று சொல்கிறீங்க. அல்ஹம்துலில்லாஹ். சரி, ஐந்தாவது கேள்விக்கு பதிலை சொல்லியிருக்கிறீங்க. உங்களுடைய பதில் சரியா பிழையா என்பதை பார்ப்போம். Computer will the answer please. நீங்கள் சொன்ன பதில் சரியான பதில். அபு உபைதா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான் அந்த நோயினால் மரணிக்கின்றார்கள். அபு உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தான் ஜோர்டான் பகுதியில் இவர் ஆளுநராக வச்சிருப்பார். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அபு உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்க்க போகின்ற நேரத்தில் தான் இந்த கேள்விப்படும், இப்படி பிளேக் நோய் வந்திருக்குது சொல்லி கேள்விப்பட்ட பிறகு இவர்கள் போக மாட்டார்கள். என்றால் ஒரு சாபி சொல்வார் வந்து ரசூலுல்லாஹ் வந்து சொல்லியிருக்கின்றார்கள், ஒரு பகுதியில் இந்த பிளேக் நோய் கோலரா நோய் வந்திருந்துன்னு சொன்னால் அந்த ஊரில் இருக்கக்கூடியவங்க என்ன செய்யாதீங்க, வெளியே போகாதீங்க. அதே போல் வெளியே இருந்து இருக்கக்கூடியவர்கள் மறுபடியும் அந்த ஊருக்கு செல்ல வேணாம்னு சொல்லி ரசூல்லா சொல்லியிருக்கிறாங்க. அதனால இவர்களும் செல்லவில்லை. உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கு ஒரு கவலையாக இருக்குது. என்றால் அபு உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆரம்ப காலத்தில் இஸ்லாத்தை ஏற்ற ஒரு நபித்தோழர். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பத்து சஹாபாக்களை சொர்க்கவாசின்னு சொல்லி நேரடியாகவே சொல்லியிருப்பார்கள். அந்த ஒருத்தர் தான் அபு உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இந்த அபு உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி ரொம்ப கவலைப்பட்டு கொண்டிருப்பார் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இவருக்கு ஏதாவது நடந்துருமோ, இந்த பிளாக் நோயில பாதிக்கப்பட்டுவார் என்ற ஒரு பயம் இருக்கும். அதனால இவர் என்ன செய்வார்னு சொன்னால் ஒரு கடிதம் எழுதுவார். ஏன்னா இவருக்கு நோய் இது பாதிக்க உங்களுக்கு படக்கூடாது வாங்கன்னு சொன்னால் இவர் வரமாட்டார்ன்றது தெரியும். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செய்வாங்கன்னு சொன்னால் ஒரு லெட்டர் எழுதுறாரு. ஒரு அவசரமான ஒரு வேலை இருக்குது, அந்த வேலையை முடிப்பதற்காக உடனடியாக நீங்க இந்த திரும்புங்கன்னு சொல்லி சொல்றாரு. இவர் அமீருல் மோமினின் ஆட்சியாளர், ஆட்சியாளர் சொன்னால் கேட்க வேண்டும். ஆனால் அபூ உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு தெரியுது, இவர் வந்து என்னுடைய இரக்கத்தின் காரணத்தினால் பாசத்தின் காரணத்தினால் சொல்றாருன்றதை தெரிஞ்சு கொண்டு இவர் சொல்றார், உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இதனால தான் என்னை கூப்பிடுறாரு, இவர் என்னுடைய இரக்கத்தினால கூப்பிடுறாரு சொல்லி இவர் மறு கடிதம் எழுதுவாரு. எனக்கு வர முடியாது, எனக்கு வந்து அங்கேக்கு வர முடியாது என்ற மறுப்பு கடிதத்தை எழுதுகின்றார். உமர் ரலியல்லாஹு அன்ஹு பார்த்த உடனே எடுத்த கைக்கு என்ன செய்யறாங்கன்னு சொன்னால் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் சொல்றாங்க. சஹாபாக்கள் எல்லாம் நினைக்கிறாங்க, சரி அபூ உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மரணிச்சிட்டாங்க போல சொல்லி நினைச்சு மரணிச்சிட்டாரான்னு கேட்கறதுல சொல்றாரு, இல்ல மரணிக்கல, இவர் வர்றதுக்கு மறுக்கிறாருன்னு சொல்லி சொல்றாங்க. ஏன்னா ஒரு கவலையான ஒரு விஷயம். உமர் ரலியல்லாஹு அன்ஹு என்ன செய்வாங்க சொன்னால், சரி அப்ப நீங்க என்ன செய்யணும்னு சொன்னா ஜோர்டான் பகுதியிலிருந்து அண்டே இருக்கக்கூடிய மற்ற இடத்துக்கு மாறிடுங்க. ஏன்னா ஜோர்டான் பகுதியில தான் இது பரவி கொண்டிருக்குது. பிறகு என்ன செய்யறாங்கன்னு சொன்னால் மக்கள் எல்லாத்தையும் அவங்களுடைய இருக்கக்கூடியவங்க எல்லாத்தையும் கூப்பிட்டு கொண்டு மற்ற இடத்துக்கு போற நேரத்தில் அபூ உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு இந்த நோயின் அறிகுறிகள் விளங்குகின்றது. அதோட இவர் என்ன செய்யறான்னு சொன்னால் அந்த நோய் வந்து எனக்கு இருக்குதுன்றதை விளங்கி கொண்டு அவர் போகாம இருக்கிறாரு. அந்த நோயின் காரணத்தினால் அவர் மரணிக்கின்றார் என்ற செய்தியை நமக்கு பார்க்க முடிகின்றது. சரி, ஐந்து கேள்விகளுக்கு சரியாக பதில் சொல்லியிருக்கிறீங்க. ஐந்தாயிரம் ரூபாய் ஃபிக்ஸ் பண்ணி உங்களுடைய கையில் கிடைச்சிருக்குது. இன்னும் ரெண்டு லைஃப் ஆப்ஷன் உங்களோட கையில் பேலன்ஸ் இருக்குது. சரி, ஆறாவது கேள்வி ஏழாயிரம் ரூபாய்க்கான கேள்வி. இதோ உங்களுடைய கம்ப்யூட்டர் ஸ்கிரீன். அபு உபைதா ரதியல்லாஹு அன்ஹு அவர்களின் இயற்பெயர் என்ன? அபு உபைதா ரதியல்லாஹு அன்ஹு அவர்களின் இயற்பெயர் என்ன? A Asif, B Amir, C Abdul Rahman, D Miqdad. உங்களுக்கு ரெண்டு லைஃப் ஆப்ஷன் கையில் இருக்குது, தேவைப்பட்டால் யூஸ் பண்ணிக்கொள்ள முடியும்.
Amir B.
B Amir, lock செய்யலாமா? Confirm. Computer lock the answer B Amir.
Ubaida Al Amir.
ஷுவராக சொல்கிறீங்களா ஆமீர் தான்? ஷுவர். அபு உபைதா ரலியல்லாஹுடைய இயற்பெயர், சொந்த பேர் வந்து ஆமீர் தான். படிச்சிருக்கிறீங்களா?
ஆம்.
சரி, உங்களுடைய ஆன்சர் சரியா பிழையா என்பதை பார்ப்போம். Computer reveal the answer please. நீங்கள் சொன்ன பதில் சரியான பதில். ஆமீர் தான் அவருடைய இயற்பெயர். ஆமீர் இப்னு அப்துல்லா என்று சொல்லித்தான் அவருடைய இயற்பெயர். பிறகு வந்து அபு உபைதா என்று சொல்லி அவர் அழைக்கப்படுவார். ஏன்னா அரபியர்களிடத்தில் ஒரு பழக்கம் இருந்தது, திருமணமாவி முதல் குழந்தை கிடைக்கின்ற வரை அவருடைய இயற்பெயரிலே கூப்பிட்டு கொண்டிருப்பாங்க. என்ன பேர் இருக்குதோ அந்த பேரில் தான் கூப்பிடுவாங்க. புள்ள கிடைச்சதுக்கு பிறகு அந்த முதல் புள்ளையுடைய பேரில் அபுவை சேர்த்து கூப்பிடக்கூடிய ஒரு பழக்கம் இருந்துச்சு. அந்த அடிப்படையில் தான் பல சஹாபாக்களோட பேர் அந்த பிள்ளையுடைய பேரோட சேர்த்து அபுன்ற பேரில் கூப்பிடப்படுது. ஒன்று இந்த பிள்ளையுடைய பேரில் வச்சு அபுவை போட்டு கூப்பிடுவாங்க, இல்லாட்டி அவர்களுடைய அந்த ஏதாவது குணம் இருக்கும், அவருக்குன்ற ஒரு தனி சிறப்பான ஒரு குணம் இருக்கும். இந்த குணத்துக்கு தந்தை இவர் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய ஒரு பழக்கம் இருக்குது. ஹுரைரா, அபு ஹுரைரான்னு சொல்லுவாங்க, பூனையின் தந்தை. இப்ப பார்த்தாலும் பூனையோட இருப்பாங்க. அப்ப அவருடைய குணத்துல வந்து பார்க்கறாங்க பூனையோட இறக்கமா இருக்கிறாங்கன்னு உடனே பூனையுடைய தந்தை இவர், பூனைக்கு ஒரு வாப்பா இருக்கிறாருன்னு சொல்லி அபு ஹுரைரான்னு சொல்லி கூப்பிடப்படுவாங்க. அபூஜான்னு சொல்லி நாங்கள் கூப்பிடுவோம். அவன் ஒரு மடையனா இருக்கிறான், மடமையின் தந்தை அபூ ஜஹல். அப்ப அபு உபைதா ரலியல்லாஹு அன்ஹுடைய உண்மையான பேர் வந்து ஆமீர் தான். அதுதான் பிறகு வந்து அபு உபைதான்னு சொல்லி அழைக்கப்படுகின்றார் என்பதை நமக்கு பார்க்க முடிகின்றது. சரி, ஆறு கேள்விகளுக்கு சரியாக பதில் சொல்லியிருக்கிறீங்க. ஏழாயிரம் ரூபாய் பணப்பரிசை பெற்றிருக்கிறீங்க. ஐந்தாயிரம் ரூபாய் ஃபிக்ஸ் மணி உங்களோட கையில் இருக்குது. இன்னும் இரண்டு லைஃப் லைன் ஆப்ஷன்ஸ்கள் உங்களுடைய கையில் பேலன்ஸ் இருக்குது. சரி, ஏழாவது கேள்விக்கு செல்வதற்கு முன்னாடி எவ்வளோ தூரம் செல்ல வேண்டும் என்ற ஆசையில் வந்திருக்கிறீங்க?
முடியுமான வரை ட்ரை பண்ணுவோம் இன்ஷா அல்லாஹ்.
முடியுமான வரைட்டு. சரி, வென்றால் ஐம்பதாயிரம் ரூபாய் வென்றால் என்ன செய்ய வேண்டும் என்ற எண்ணம் இருக்குது?
அதில் கொஞ்சத்தை சதக்கா கொடுக்கணும்னு நோக்கம் இருக்குது. அதே போல் பிள்ளைகளுடைய படிப்பு செலவு
செலவழிக்க வேண்டும் என்று.
பண்ணணும்.
சரி, ஆறாவது கேள்வி, ஆறு கேள்விக்கு சரியாக பதில் சொல்லியிருக்கிறீங்க. ஏழாவது கேள்வி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கான கேள்வி. இதோ உங்களுடைய கம்ப்யூட்டர் ஸ்கிரீன். த கிதாப் அல் தஸ்ரீஃப் எனும் மருத்துவம் மற்றும் அறுவை சிகிச்சை முறை தொடர்பான அரபு என்சைக்ளோபீடியாவை எழுதியவர் யார்? A Al Jazari, B Al Zahrawi, C Fatima Al Fihriya Fihriya, D Ibn al Haytham.
D Ibn al Haytham.
D Ibn al Haytham கன்ஃபார்மாக சொல்கிறீங்களா? லொக் செய்யலாம். ரெண்டு லைஃப் டைம் ஆப்ஷன் இருக்குது, எடுக்க தேவைப்படாது.
டி
டி கன்ஃபார்மாக சொல்கிறீங்களா?
கன்ஃபார்ம்.
லொக் செய்யலாம். Computer lock the answer D Ibn al Haytham. The golden era, Islamic golden எரால பல இஸ்லாமியர்கள்
ஓஆர்எஸ்மி அப்படி இருக்கிறாங்களா?
இருந்திருக்கின்றார்கள். முஸ்லீம்கள் கல்வியில் தேர்ச்சி பெற்றிருந்தாங்க அந்த காலத்தில்.
தேர்ச்சி பெற்றிருந்தாங்க.
அப்போ அந்த நேரத்தில் இந்த கிதாப் அல் தஸ்ரீஃப்னு சொல்லி ஒரு புத்தகம் கேள்விப்பட்டிருக்கிறீங்க. அந்த புத்தகத்தை பற்றி
கேள்விப்பட்டிருக்கிறேன். ஐசி பாடத்தில் படித்த யார்?
படிச்சிருக்கீங்க. மருத்துவ சிகிச்சை சம்பந்தமாக இருக்குது. இன்னும் ஐநூறு ஆண்டுகளுக்கு ஐரோப்பியர்கள் அதை வைத்து தான் பல விடயங்களை யூஸ் பண்ணுவார்கள். ஆயிரம் வருடத்துக்கு முன்னாடி எழுதப்பட்ட ஒரு புத்தகம் இன்னும் அதை யூஸ் பண்ணி கொண்டு தான் இருக்கிறாங்க. என்சைக்ளோபீடியா, அரபி என்சைக்ளோபீடியா, அதை லெட்டின்கெல்லாம் வந்து டிரான்ஸ்லேட்டும் பண்ணியிருக்கிறாங்க. மருத்துவ சிகிச்சை இது, அதை நீங்கள் இப்னு அல் ஹைத்தம் தான் எழுந்திருக்கின்றார் சொல்லி லாக் செஞ்சிருக்கிறீங்க. சார், உங்களுடைய ஆன்சர் சரியா பிழையா என்பதை பார்ப்போம். Computer reveal the answer please. நீங்கள் சொன்ன பதில் தவறான பதில். அல் சஹ்ராவி என்று சொல்லக்கூடியவர் தான், அல் ஜஹ்ராவின்னு சொல்லக்கூடியவர் தான் அதை எழுதுறாரு. இப்னு அல் ஹைத்தம் ஃபாதர் ஃபாதர் ஆஃப் வந்து ஒப்டிக்ஸ்னு சொல்லி சொல்லுவாங்க. அல் ஜஹ்ராவி தான் ஆப்ரேஷன் சம்பந்தமாக, இந்த சிகிச்சை சம்பந்தமாக, மருத்துவ சிகிச்சைகள் சம்பந்தமாக அவர் வந்து பிசிஷியனாக இருக்கிறார். இந்த கிதாப் அல் தஸ்ரீஃப்னு சொல்லக்கூடிய புத்தகம் அல் சஹ்ராவி தான் எழுதுகின்றார். பல மொழிகள் டிரான்ஸ்லேட்டும் பண்ணியிருக்கின்றது. ஆப்ரேஷன் பண்ற நேரத்தில் ஸ்டிச்சஸ் எல்லாம் ஹெட்கட்ஸ் மூலமாக செய்யலாம்ன்றதையெல்லாம் இவர் தான் சொல்றாரு. அதே போல் சிசேரியன் பண்ணியிருக்கின்றார். இதே போல பல விடயங்கள் செஞ்சிருக்கக்கூடிய ஒரு மருத்துவர் தான் அல் சஹ்ராவி. இப்போ இவ்வளோ திறமசாலிகள் ஆரம்பத்தில் இருந்திருக்கிறாங்க. ஆனால் போக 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 நம்முடைய இஸ்லாமிய சமுதாயம் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் இருந்து கொண்டிருக்கின்றார். நியூட்டன் சொல்வார் வந்து, நான் பல கண்டுபிடிப்புகளை கண்டுபிடித்திருக்கின்றேன் சொன்னால் எனக்கு முன்னாடி இருந்த பல ஜெயன்ஸ்களுடைய தோள்களில் நான் ஏறியதன் காரணத்தினால் தான் நான் இப்ப இப்படி பார்க்கின்றேன். அப்ப இந்த ஜெயன்ஸ்கள் யாருன்னு சொல்லி நீங்க வரலாறுல தேடி பார்த்தீங்கன்னு சொன்னால் நூற்றுக்கு எண்பது சதவீதம் நம்முடைய இஸ்லாமியர்கள் தான் இருந்திருக்கின்றார்கள், முஸ்லிம்கள் தான் இருந்திருக்கின்றார்கள். இந்த கோல்டன் எரான்னு சொல்லக்கூடிய பீரியட்ல எதை எடுத்தாலும் இப்ப நாம யூஸ் பண்ணக்கூடிய டெக்னாலஜியில பேஸ்மெண்ட் இவர்கள் தான் போட்டிருக்கின்றார்கள் என்பதையெல்லாம் நமக்கு பார்க்க முடிகின்றது. என்றால் கல்விக்கு ரொம்ப முக்கியத்துவத்தை இவர்கள் கொடுத்திருக்கின்றார்கள். அந்த லைப்ரரி, முதல் லைப்ரரி ஆகட்டும், கிட்டத்தட்ட பிபிசியில கூட நியூஸ் ஒன்று போட்டாங்க, உலகத்திலே இருக்கக்கூடிய மிகப்பெரிய முதல் லைப்ரரி கண்டுபிடிக்கப்பட்டது என்று சொல்லி இது போட்டாங்க. அது நம்முடைய இஸ்லாமியர்கள் கண்டுபிடித்த தி விஸ்டம் ஆஃப் நாலேஜ்னு சொல்லக்கூடிய பைத் அல் இக்மான்னு சொல்லக்கூடிய இதுதான் என்றதை பிபிசியால் போட்டிருந்தாங்க. அதே போல் ஃபாத்திமா ஃபிஹ்ரியான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் யூனிவர்சிட்டி கண்டுபிடிக்கிறாங்க. பள்ளிவாசல் பிள்ளைகள் படித்து கொடுக்கின்றார்கள். இப்போ நாம இயக்கக்கூடிய இந்த யூனிவர்சிட்டியுடைய மாடலில் அவங்க அந்த காலத்தில் ஆரம்பித்து மக்கள் கல்வியை கொடுக்க வேண்டும். காரணம், இஸ்லாம் கல்விக்கு மிக முக்கியத்துவத்தை கொடுத்திருக்கின்றது. திருமறையில் அல்லாஹ்வுடைய அடியார்கள் அல்லாஹ்வை அஞ்சக்கூடியவர்கள், ஆலிம்கள், படித்தவர்கள் தான், இல்மை கற்றவர்கள் தான் அல்லாஹ்வை அஞ்சக்கூடியவர்களாக இருப்பார்கள் சொல்லி அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்போ இந்த படிப்புக்கு வந்து இஸ்லாம் மிக முக்கியத்துவத்தை கொடுத்திருக்கின்றது. ஆனால் போக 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 நம்முடைய சமுதாயம் என்ன செஞ்சிட்டுன்னு சொன்னால் இந்த குர்ஆனையும் ஹதீஸையும் தூரமாக்கினார்கள். குர்ஆனை ஹதீஸை விட்டு தூரம் சென்ற காரணத்தினால் இந்த கல்வியை விட்டும் பிரிந்து செல்லக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அப்போ இயலுமான அளவு கல்வியை மக்களுக்கு கொடுக்க வேண்டும். அதில் மிக முக்கியமான ஒரு பணியை நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீங்க. மக்களுக்கு வந்து கல்வியை கொடுக்கின்றீர்கள். பாடசாலை கல்வியையும் பாடசாலையில் கற்றுக் கொடுத்து விட்டு இது மட்டும் போதாது, இன்னும் நம்முடைய சமுதாயத்துக்கு இஸ்லாத்தை கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி பார்ட் டைம் வாலண்டியராக நீங்கள் குர்ஆன் மதரசாக்களையும் வைத்து குர்ஆனையும் ஹதீஸையும் கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கின்றீர்கள்.
குர்ஆன்
உங்களை போன்றவர்கள் இன்னும் இந்த சமுதாயத்தில் உருவாக வேண்டும் என்பதே நம்முடைய ஆசை. உங்களுக்கு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இன்னும் இந்த தைரியத்தையும் உடல் வலிமையும் தர வேண்டும் இன்ஷா அல்லாஹ் இந்த பணியை நீங்கள் செய்து கொண்டு செல்வதற்கு. சரி, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனுபவம் எப்படி இருக்குது?
உண்மையிலே சந்தோஷம் கலந்து கொண்டது. அது மிக நீண்ட நாள் ஒரு ஆவல் ஒன்று இருந்துச்சு, கலந்து கொள்ளணும்னு சொல்லி அந்த வாய்ப்பு இன்றைக்கு கிடைச்சிச்சு.
சரி,
இருந்தாலும் துரதிருஷ்டவசமாக நிலை அவுட்டாக
அவுட் ஆக வேண்டிய நிலைமை. சார், உங்களோட கையில் ரெண்டு லைஃப் லைன் ஆப்ஷன் இருந்துச்சு, ஏன் அதை யூஸ் பண்ணலை?
அது பிறகு பதினைஞ்சு பிறகு எடுப்போம் அப்படின்னு.
பிறகு யூஸ் பண்ணலாம்னு நினச்சிட்டீங்க. இந்த நிகழ்ச்சியூடாக பார்க்கக்கூடிய சமுதாயத்தின் ச நம்முடைய சமுதாயத்தினர்களுக்கு, வாலிபர்களுக்கு, மாணவர்களுக்கு ஏதாவது நீங்கள் சொல்வதற்கு ஆசைப்படுகின்றீர்களா?
இது மாதிரி நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு அதாவது வந்து தனது அறிவை விருத்தி செய்யக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் தான் இந்த மாதிரி ப்ரோக்ராம்கள். இப்போ சமுதாயத்தில் நடக்கிற விஷயம் இது. இந்த மாதிரியான ப்ரோக்ராம்கள் நடக்கிற குறவு. இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணின இவங்களுக்கு அல்லாஹ் தாலா மேலும் மேலும் நல்ல அறிவாற்றலை கொடுக்கணும். அதே போல் பொருளாதாரத்திலையும் அவங்களுக்கு வந்து மாணவர்களை தப்பான வழியிலேருந்து இவ்வாறான ஒரு நல்ல வழிக்கு எடுத்துக்கொண்டு போவதற்கு இது ஒரு நல்ல ஒரு களமாக இருக்குது.
சரி, இன்ஷா அல்லாஹ். சரி, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டதற்கு ஜஸாக்கல்லாஹ் ஹைர். நீங்கள் இந்த நிகழ்ச்சியை பார்த்து பல பிரயோஜனங்களை அடைந்திருப்பீர்கள் என்று நாங்கள் நம்புகின்றோம். சரி, வாருங்கள், வெல்லுங்கள், பாருங்கள், மார்க் அறிவை வளர்த்துக் கொள்ளுங்கள். இது thewinner season two.